Tiruvallur அருகே அரசு பள்ளி ஆசிரியர் பகவானின் பணியிட மாற்றம் மாணவர்களின் பாச போராட்டத்தால் ரத்து செய்யப்பட்டது. இந்நிலையில் நாகை அருகே அரசு பள்ளி ஆசிரியை ஒருவரின் இடமாற்றத்திற்கு மாணவர்களும் பெற்றோரும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர்.
நாகை மாவட்டம் வடக்கு பொய்கைநல்லூர் கிராமத்தில் இந்த ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் தலைமை ஆசிரியர் உட்பட நான்கு ஆசிரியர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் இங்கு மாணவர் எண்ணிக்கை குறைவாக இருப்பதாக கூறி இரண்டாம் வகுப்பு ஆசிரியை இசபெல்லா ஜூலியை வேறு பள்ளிக்கு பணியிட மாற்றம் செய்து மாவட்ட கல்வி அலுவலர் உத்தரவிட்டுள்ளார். ஆனால் இதற்கு பள்ளி மாணவர்களும் பெற்றோரும் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். வேறு பள்ளிக்கு போகாதீர் என்று கூறி ஆசிரியை இசபெல்லா ஜூலியை சூழ்ந்து கொண்டு பள்ளி குழந்தைகள் கதறி அழுத காட்சி காண்போரை நெகிழச் செய்தது.
பிள்ளைங்க இல்லாட்டியும் டீச்சர் நல்லா சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் டீச்சர் நல்லா சொல்லி கொடுக்கறதுனால தான் நாங்கள் படிக்கிறோம். ஆனால் டீச்சர் குறைச்சாங்கன்னா நாங்கள் எப்படி ப படிக்க முடியும்? நாங்களே காசு இல்லாதனால தனியார் ப இந்த பள்ளியில் வந்து படிக்கிறோம். ஆனால் இங்கே அழகாக இருக்குது, செடிகள்லாம் இருக்குது, நாங்கள் நல்லா காற்றோட்டமாக இங்கே படிக்கிறோம்.
இதுபோன்று ஏழை எளிய மாணவர்கள் பயிலும் அரசு பள்ளிகளில் ஆட்குறைப்பு என்ற பெயரில் ஆசிரியர்களை பணியிட மாற்றம் செய்வது தனியார் பள்ளிகளுக்கு ஆதரவாக அரசு செயல்படுவதே காரணம் என பெற்றோர்கள் குற்றம் சாட்டினர்.
பசங்களை ப பணம் கட்டி படிக்க வைக்க முடியாது. அதனால தான் இந்த பள்ளியோட வந்து சேர்த்து விட்றோம். நாங்கள் எங்களால் முடியாத ஒரு காரணத்தினால தான் இந்த பள்ளியோட வந்து சேர்த்து விட்றோம். அந்த டீச்சரை எடுக்கணும்னு சொல்கிறாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், ஒரு ஒரு டீச்சருங்கிறதுக்கு வந்து புரியாத பிள்ளைகளுக்கு புரியாத பாடங்களை நான் எடுத்து நடத்துறது தான் அந்த டீச்சருக்கு. அவங்க வந்து எங்கள் ஒரு எங்களோட சகோதரி மாரிக்கு இருந்து அவங்க பாடம் நடத்துகிறாங்க. அந்த சகோதரியாக இருக்கிறவங்கள அவங்கள வெளியே அனுப்பி விடுறதுக்கு எங்களுக்கு இஷ்டம் இல்லை.
ஆசிரியர் பகவானை போலவே பாடம் சொல்லிக் கொடுக்கும் குரு என்பதை தாண்டி மாணவர்களின் பாச பிணைப்புக்குள் நெருங்கிவிட்ட ஆசிரியை இசபெல்லா ஜூலி அதே பள்ளியிலேயே பணியில் தொடர அனுமதிக்க வேண்டும் என்பதே வடக்கு பொய்கைநல்லூர் கிராமத்து மக்களின் வேண்டுகோளாக உள்ளது. Parthiban, news seven Tamil, Nagai.